ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்ச கத்திரி செடி வந்து பொக்கிஷம் மாதிரி எனக்கு வந்து கிடச்சிருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரக கத்திரிக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய காய் கொடுக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து காயை கூட வைக்கவே வைக்காதுங்க, புழுவே வைக்காது. அது மாதிரி ஒரு ரகம். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நான் வந்து செடி வந்து வளர்த்துக்கிட்டு வரேங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி மிஸ் ஆகிடுச்சி, விதையும் மிஸ் ஆகிடுச்சி, செடியும் இல்லாமல் போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தானாக முளைஞ்சிருந்தது.
அவ்வளோதான ஆசை.
நம்ம எப்படியோ யூஸ் பண்ணிவிட்டு போட்ட கத்திரிக்காவோ எப்படியோ ஒன்று தானாக வந்து பார்த்திங்கன்னா செடி வந்துருந்துச்சு. அது வேறு ஏதாவது காயாக இருக்குமோன்னு பார்த்தா கடைசியாக நான் மிஸ் பண்ணேன்னே அதே நீல கத்திரிக்காய் தாங்க.
அவ்வளோதான ஆசைன்னேன்.
இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா 2 காய் இருந்தால் ஒரு சாம்பார் வச்சுருவேன், ஒரு 5-6 காய் இருந்தால் எண்ணெய் கத்திரிக்காய் வணக்கிடுவேங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கும், நிறையா வைக்கும். இப்போ தான் ஃபஸ்ட்டு காய் வச்சுருக்கு. இந்த செடியை பார்த்ததும் எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். இந்த செடி வந்து வீட்டுக்கு 2 செடி இருந்தாலே வேணுங்கிற காய் அறுக்கலாங்க. நல்ல காய் கொடுக்கக்கூடிய ரகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு கூட நம்ம இதை வந்து செடியை நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா 2 வருஷத்துக்கு இல்லைங்காத காய் அறுக்கலாம். சீசனே இல்லாமல் காய் வருங்க.